இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியாம ஒரே இரவில் பிரபலமாய் என்ன பண்ணுது? அவன் காதலியின் மீது பற்று கொண்டான். கள்ளக்காரர்கள் சிலர் பிஏசியில் உள்ளனர். சிலர் தூங்கும் போது நமக்கு பலமுறை அதிர்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் இது ஏன்? கோலுக்கு அப்பால் என்ன நடந்தது? அது போட்டி முடிந்த பிறகும் மைதானம் 15 நிமிடங்கள் அங்கு நிற்க இருந்தது. நீங்கள் தெரியாதது. முன் வீடியோவை தொடங்குவதற்கு உடனே லைக் செய்யவும், அடிக்கவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று, ஏனெனில் இங்கு உள்ள தகவல்கள் உங்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படும். இதுவரை நீங்கள் அறியாத சிறு குழந்தை துவண்டதற்கான காரணம் என்ன? இந்திய மதத்தின் நம்பிக்கையின்படி நமது முடியில் 10 மற்றும் நினைவுகள் பாதுகாக்கப்படுகின்றன. ஆகையால் பிறப்பில் உள்ள முடியில் முந்தைய பிறவியின் நினைவுகள் பாதுகாக்கப்படவில்லை. ஆகையால் குழந்தைகளின் தலைவழியில் உள்ள முடிகள் அகற்றப்படுகின்றன. இதன் மூலம் அவர்களின் நினைவுகள் அழிக்கப்படுகின்றன. இந்த எடை காண்ட பந்து உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடும். இது உங்களுக்கு தெரியாது. எடை குறைப்பது கோயரின் மாயாஜாலம். கோயர் லைட் வெயிட் கம்னை கண்டுபிடித்தார். எரிபொருள் செலவுக்கு ஒரு பெண்மணியை வேலைக்கு எடுத்தனர். ஏனெனில் அது எளிதாக உள்ளது. இதனால் அவர்கள் $5 லட்சம், அதாவது இந்திய ரூபாயில் 6 கோடி 30 லட்சம் ரூபாய் சேமித்துள்ளனர். அலுவலக வேலைவும் மலர் சேமிப்பின் பங்களிப்பும் செய்தது. இதுவரை கண்டிராத பெரிய பீட்சா. ரெக்கார்டில் உள்ள மிகப்பெரிய பிச்சா 1300 ஐடி சதுர இருந்த பிச்சாவின் கோண வடிவமான பொருட்கள் ஷார்ட் ஸ்டாக் என்று அழைக்கப்படுகிறது. நம்மிலே பலர் பீட்சாவை விரும்புகிறோம். நாம் கடந்த சில ஆண்டுகளில் நிச்சயமாக எங்கள் பங்கை கேண்டுள்ளோம். ஆனால் கிடங்கு அளவுள்ள பீட்சாவை உண்ண முடியுமா? கிஸ் வார்டு ரெக்கார்டின் படி 2000 இத்தாலியின் ரோமில் மீண்டும் ரோமில் வரவில்லை. பி ஃபுட் டோப்லியோனாடின்மன் வச்சு மார்கோ நாடி மடிடியோனரி மடிண்டனே ஒன்று மிகவும் பெரிய பிச்சா உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மேற்பரப்பு பரப்பளவு 106 சதுர அடி மீட்டராக இருந்தது. அவர்கள் தங்கள் கட்டுமானத்திற்கு முதலில் ரோமன் சாம்ராட்டின் பெயரை வைத்தனர். இங்கு பிச்சா குளூட்டன் இல்லாதது. நாற்காலியை வைத்திருக்க வேண்டிய காரணம் என்னவென்று உங்களுக்கு இதுவரை தெரியவில்லை. இந்த நாற்காலிகள் வாக்கெடுப்பில் 9 திருமணத்திற்கு பரப்பப்பட்டது. ஜெர்மனியின் தாக்குதலால் திருமணத்தில் ஷரத்து குரூப்புகளையும் அப்படியே விட்டுவிடப்பட்டது. யுத்தத்திற்கு பிறகு அவர்களுக்கிடையில் மரங்கள் வளர்ந்தது. இதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இதில் நிறம் சேர்க்கப்படுகிறது. இனிமையானவர்கள் மிகவும் இனிமையானவர்கள். ஆனால் இனிமை மிகவும் பிடிக்கும் மக்களை பற்றி எப்படி? அவர்கள் அமைதியான மற்றும் கருணை உள்ளவர்கள். பலமுறை மக்கள் இதன் பயன்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தங்கள் வேலைகளில் பிஸியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக உள்ளனர். கண்ணாடி அணிந்தவர்களுக்கு சூடான உணவுகள் அவர்களின் துன்பமாகிவிட்டது. கண்ணாடி அணிந்தவர்களுக்கு சூடான உணவுகளை பருகுவது கடினமான வேலை. இந்த வலி கண்ணாடி அணிந்தவர்களே மட்டும் புரிந்து கொள்ள முடியும்.
காரிகரியுடன் தொடர்பில் உள்ள காதலியால் கற்றுக்கொண்ட திருடனாக மாறியவருக்கு PS என்று சொன்னாலும் போலீசார் பைக் திருடர்களின் ஒன்று அப்படி ஒரு கும்பலின் கதை வெளியிட்டனர். அவர்கள் தங்கள் காதலிகளின் ஆர்வங்களை நிறைவேற்றுகிறார்கள் செய்யும் பொருட்டு திருட்டு செய்தார்கள். இது விசித்திரமானது. இந்த பந்தின் அனைத்து திருடர்களும் மிகவும் கல்வி பெற்றவர்கள். அவர்கள் அந்த பைக்கை திருடி அதன் போலி ஆவணங்களை உருவாக்கி பிறகு அதை மிகவும் குறைந்த விலையில் மக்களுக்கு விற்று விடுவார்கள். எப்படி உங்கள் மனம் அதிகமாக செயல்படுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? காதல் முறையில் இருப்பதால் தெரியுமா? நாம் காதலான நிலையில் இருக்கும்போது எங்கள் மனம் முழுமையாக தூய்மையான மகிழ்ச்சியுடன் இருக்கும். இதயத்தில் மகிழ்ச்சியின் அனுபவம் இருக்கும். எங்கள் மனம் எந்த வேலை செய்யும் போது முழுமையாக ஈடுபட்டிருக்கும். எங்கள் மனம் எந்த வேலைக்கும் அதிகமாக செயல்படுகிறது. என்ன நடந்தது? ஒரு பெரிய அளவிலான உள்ளாடையை உருவாக்கிய சலிகோல்டாய் என்ற உள்ளாடை தயாரிக்கும் நிறுவனத்தால் அவர்கள் புதிய உள்ளாடையை அறிமுகப்படுத்தும் போது அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் புல் மார்க்கெட்டில் ஒரு பெரிய அளவிலான உள்ளாடையை அணிய வேண்டியதாக இருந்தது. அதற்கு பிறகு மக்கள் தவறுடன் நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர் மற்றும் நிறுவனம் பிரபலமாகிவிட்டது. இந்த விளம்பரத்தை கொரில்லா மார்க்கெட்டிங் என்று அழைக்கிறார்கள். உள்ளாடையில் மறைந்திருந்த தங்கம் நீங்கள் இதுவரை அறியாதது. டெல்லியின் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் கஸ்டம் அதிகாரிகள் ஒரு பெரிய நடவடிக்கையில் ஒரு பயணியின் அருகில் கோடிக்கணக்கான தங்கத்தை பறிமுதல் செய்தனர். இந்த தங்கத்தை பயணி தனது உள்ளாடையில் மறைத்து வைத்திருந்தது என்பது விசித்திரமானது. மூலங்களின்படி பயணி 24ஆம் தேதி வரை வழியில் வந்தார். மனிதனின் அற்புதம் நீங்கள் இதுவரை அறியாதது. பூமியில் உள்ள ஒரே உயிரினம் மனிதன் மட்டுமே மரங்களை வெட்டி அதில் காகிதம் தயாரித்து அதில் மர பாதுகாப்பு எழுதுகிறான். இதற்கு காரணம் மனிதனுக்கு காகிதம் உருவாக்கும் மற்றும் உரைகளை உருவாக்கும் திறன் உள்ளது. மரங்களை வெட்டுவதால் பூமியில் வாழ்வுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. மரங்கள், செடிகள் பூமியில் நீர், புதிய ஆக்சிஜனை வழங்கும் மூலம் மரங்களை காப்பாற்றுவது, அதன் அளவை பயன்படுத்துவது மற்றும் குறைவாக வெட்டுவது. நினைவில் இருக்கும்போது தூங்கும்போது அதிர்ச்சி ஏற்படுகிறது. ஏனெனில் தூங்கும்போது, கட்டுப்படுத்தும் போது மற்றும் கையினின் இயக்கம் பூஜ்ஜியமாக ஆகும்போது உடலுக்கு இப்போது மரணம் வந்துவிட்டது என்று தோன்றுகிறது. அதனால் சரிபார்க்க உண்மையில் இறந்ததா அல்லது உயிருடன் இருக்கிறாரா என்று பார்க்கிறது. எங்கள் மூளை எங்கள் உடலுக்கு மின்சாரத்தை வழங்குகிறது மற்றும் இந்த மின்சாரத்தின் காரணமாகவே நாங்கள் அதை உணர்கிறோம் மற்றும் பயந்து விழிக்கிறோம். கோல் கீப்பருக்கு என்ன நடந்தது? போட்டி முடிந்த பிறகும் அந்த மைதானத்தில் 15 நிமிடங்கள் நிற்க வேண்டியிருந்தது. 1937 ஒரு கால்பந்து போட்டியின் போது ஒரு வீரர் மிகவும் படிக்கிறான். இதனால் போட்டியை ரத்து செய்ய வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு கோல் கீப்பர் எந்த தகவலுமின்றி 15 நிமிடங்கள் அங்கு நிற்க வேண்டியிருந்தான். அவனுக்கு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒவ்வொருவரும் அறிவது போல தாசு அட்டை தொகுப்பில் 4 ராஜாக்கள் உள்ளனர். ஆனால் ஒரு விஷயம் குறைவாகவே மக்கள் அறிந்திருப்பது, இதில் 3 ராஜாக்களின் டூ எனக்கு இருக்கின்றன, ஆனால் ஒன்று கில் இல்லை. மேலும் அந்த அரசன் குதிரை அரசன்.
உங்களுக்கு தெரியாத இந்த பெண்ணை ஒரே இரவில் பிரபலமாக்கியது எது? மக்கும் 2000 மற்றும் ஒவ்வொரு ரொட்டியிலும் 25 பெயர்கள் இருந்தால் அது மிலி அல்லது குபி. மத்திய பிரதேசத்தின் மாயாஜால பெண் இவ்வளவு பிரபலமாகிவிட்டாள். சமூக ஊடகம் இதனை நேரடியாக ஹாட் டாபிக்காக மாற்றிவிட்டது. இப்போது என்ன செய்வது? மோனாலிசாவின் லோட் இப்படியானது. ஐடி பாபா மற்றும் ஹர்ஷ் ரிச்சாரிஜ் கூட இணையத்தில் அவளின் பின்னால் இருக்கிறார்கள். மோனாலிசாவின் நீல கண்கள் கண்கள் அல்ல, அவை நேரடியாக இதயத்தை தாக்குகின்றன. இப்படி ஒரு மனிதன் ஒருமுறை இந்த கண்களில் பார்த்தால் மயங்கி விடுவான் போல் இருக்கிறது. மக்கள் இங்கு வரை கூறுகிறார்கள், கண்களில் கடல், இதயத்தில் கொண்டு வந்த மோனாலிசா. மோனாலிசா நடக்கும் ருத்ராயாக கூறுகிறார்கள். இது தூக்கம் வருமா அல்லது பதவி உயர்வு ஆகுமா? இது ராஜ குடும்ப இரத்தம். எந்த ருத்ரேயையும் எடுத்துக்கொண்டு அது என்ன செய்யும் என்று கேட்டால், மோனாலிசா உங்களுக்கு தூங்க உதவுமா அல்லது உங்கள் பதவி உயர்வுக்கு உதவுமா என்று உடனடியாக சொல்வார். மோனாலிசாவின் பின்னணியும் அவர் ஒரு அரச ரத்த ரேகை என்று எல்லோரும் சொல்லும் இருக்கிறது. அவளின் முழு குடும்பம் ஜிசி சமுதாயத்திலிருந்து வந்துள்ளது. மேலும் அனைவருக்கும் அழகான கண்களின் பாரம்பரியம் உள்ளது. அதாவது மோனாலிசா தனியாக இல்லை, இது முழு குடும்பம் லைட் கேமரா மற்றும் ஆக்ஷன் காட்சிகளுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. மக்களின் தூக்கத்தை கெடுக்க ஒன்று செய்தி போதுமானது. மோனாலிசாவுக்கு ஒன்று சகோதரி இருக்கிறாள். அவளும் அதே அளவுக்கு அழகானவள். இந்த விஷயம் மோனாலிசாவை பற்றிய விவாதத்தை அதிகரித்துள்ளது. சிரிக்க வைக்கும் கேள்விக்கு வருகிறோம். மோனாலிசாவிடம் கேட்கப்பட்ட போது அவளுக்கு காதலன் இருக்கிறதா என்று அவள் சிரித்து பதிலளித்தாள். காதலனுக்கு நேரம் யாருக்கு இருக்கிறது? இப்போது இன்னும் சமூக ஊடகத்தார்களே கவனிக்க வேண்டும். இது போதும். சமூக ஊடக மேடையில் இப்போது மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், மோனாலிசா மீது பாலிவுட் இயக்குநர்களின் கவனம் இருக்கிறதா? ஏனெனில் அவளின் ரசிகர் கூட்டம் எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறது. அவளின் வாழ்க்கையில் ஒரு திரைப்படம் உருவாகும் நாள் தொலைவில் இல்லை. அடுத்த முறையாக நீங்கள் மகவும் செல்லும் போது ருத்ராக் ஸ்டாலில் நீல கண்கள் கொண்ட மோனாலிசாவை தேட மறக்காதீர்கள். ஏனெனில் அவள் வெறும் ஒன்று பெயர் அல்ல, ஆனால் ஒன்று மிசைல் ஆகிவிட்டாள்.